Friends, welcome to our channel. இன்றைக்கி வியாழக்கிழமை குருமார்களுடைய ஆசிர்வாதம், ஓகேவா? உங்களுக்கு எப்படி இருக்குது, அவங்களோட கைடன்ஸ் என்ன கொடுக்குறாங்க, பிளெஸ்ஸிங்ஸ் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். இதில் ரெண்டு பைல் வைக்கிறேன். இந்த ரெண்டு பைல் நீங்கள் எப்படி சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்பர் வச்சு சூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நம்பர்லேயே நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கான ப்ரிடிக்ஷன் பார்க்கலாம். பைல் ஒன்னுக்கு குருமார்களுடைய கைடன்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஒரு குருவை வந்து ஃபாலோ பண்ணுறீங்களோ அவரோட பேருக்கு thank பண்ணுங்கள். நீங்கள் சாய்பாபாவை வழிபடுறீங்கன்னா அவரோட நேம்க்கு ஓம் சாய்ராம் சொல்லி டைப் பண்ணுங்கள். கணக்கம்பட்டி அப்பாவை ஃபாலோ பண்ணுறீங்க இல்லைன்னா உங்களுக்கு எந்த குருமார்களோட ரொம்ப அந்த கனெக்டிவிட்டி இருக்கோ அந்த குருவுக்கு வந்து ஆத்மார்த்தமாக ஒரு thank பண்ணிவிட்டு ரீடிங் பாருங்கள். அவங்க உங்களுக்கான பிளெஸ்ஸிங்ஸ் கைடன்ஸ் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். நம்பர் வச்சு சூஸ் பண்ணிக்கோங்க. பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு குருமார்களுடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்குது, அவங்க கைடன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். குருவே சரணம், குருவே சரணம். சாய்பாபா, கணக்கம்பட்டி அப்பா, என்னோட செந்தில் ஆண்டவர் எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி. இந்த பைல் ஒன் சூஸ் பண்ண மக்களுக்கு குருமார்களுடைய ஆசீர்வாதம். Guidance, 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 guidance. இந்த பைல் ஒன் சூஸ் பண்ண மக்களே, நீங்கள் வந்து உங்களோட நபர், அதாவது உங்களோட கணவராக இருக்கலாம். Most of the person seventy five percent நீங்கள் ஃபீமேல் எனர்ஜி பார்க்குறீங்க அப்படின்னா சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கீங்க. உங்கள் கணவரை விட்டு பிரிஞ்சிருக்கலாம், இல்லைனா கணவர் கூட ஏதோ ஒரு சம் கிளாஷஸ் போயிட்டுருக்கலாம். அவங்களோட ஒரு இணக்கம் இல்லை, அவங்களோட ஒரு நியூ ரீயூனியன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறீங்க. குருமார்கள்கிட்ட நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, அவங்கக்கிட்ட வந்து சரண்டர் பண்ணுறீங்க, சரண்டர் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இன்னும் அதுக்கான அந்த ப்ரோக்ரஸிவான ரிப் இது அந்த மாதிரி ஒரு நிகழ்வு எதுவும் நடக்கலையே சொல்லிட்டு ஒரு வருத்தம் இருக்குது உங்களுக்கு. வருத்தப்படாதீங்கன்னு சொல்கிறார், ஓகேவா? நீங்கள் ரொம்ப வந்து சரண்டர் பண்ணியிருக்கீங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. நீங்கள் போட்ட விதை நல்லா விருட்சமாக வளர்ந்து அதோட அந்த பூ எடுத்து அது கனி, அந்த காய் வந்து அதுக்கப்புறம் தான் கனி கொடுக்கும். ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்குது இல்லையா? ஸோ நீங்கள் கொடுத்த விஷயம், நீங்கள் வந்து ப்ரே பண்ண விஷயத்துக்கான அந்த இதெல்லாம் வந்து வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அது முடியறதுக்குள்ளே அவசரப்படுறீங்க. ஒரு அமைதியின்மை இருக்குது உங்ககிட்ட, ஒரு நம்பிக்கை இல்லை. எனக்கு எதுவுமே இல்லை, இப்போது நான் ரொம்ப லோன்லியாக இருக்கேன், எனக்கு யார் எல்லாரும் என்னை கைவிட்டாங்க, நான் வணங்குற இறைவன் கூட என்னை கைவிட்டாரோ, நான் என் குரு கூட என்கிட்ட எனக்கு வந்து கரெக்டான இது கொடுக்க மாட்டேறாங்க அப்படின்னு ஒரு ஏதோ ஒரு நெகட்டிவாக ஒரு ஒரு விஷயம் அப்படி. அது சில பேருக்கு வந்து ஃபைனான்ஷியல் கூட கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும். ஃபைனான்ஷியலாகவும் நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் வந்து லாக் சில பேருக்கு தெரியுது. அதில் வந்து ஒரு பெரிய ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்கீங்க. ஸோ கணவரோட சப்போர்ட்டும் இல்லை, இதுவும் அது மாதிரி தெரியுது. சரியா? ஆனால் நீங்கள் கேட்குற அந்த நல்ல விஷயங்களை அவங்க குரு, நீங்கள் எந்த குருமார்களை வழிபடுறீங்களோ அந்த குரு உங்களுக்கு செஞ்சு தான் தரப்போகிறாங்க. கண்டிப்பாக அது ப்ராசஸில் இருக்குது. நீங்களும் சில ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். ஓகேவா? சில பேர் இண்டிவிஜுவலாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் சில பேர் வந்து சில விஷயங்கள் இந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ரேயர் பண்ணுறதோ இல்லைனா ஒரு ச ஃபர்தரான ஒரு க அவங்கள ஃபாலோ பண்ணுறதோ எதையோ நிற்பாட்டியிருக்கீங்க. அவங்க மேலே நம்பிக்கையை விட்டுட்டு இருக்கீங்க. நம்பிக்கை எடுங்க, நம்பிக்கை வளர்த்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கான ஆக்ஷனில் இது பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் வேலைக்காக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க போல், உங்கள் வேலையில் ஒரு பெரிய சக்ஸஸ் கிடைக்க போகுது. அதே மாதிரி உங்கள் ஃபேமிலி, இப்போ நீங்கள் ஃபேமிலி ஓரியன்டாக கேட்குறீங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங் பாண்டிங் வரணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் நடக்கும். ரெண்டாவது, நீங்கள் ஒரு இண்டிவிஜுவலாக ஷைன் ஆகணும், ஒரு நல்ல ஜாபில் ஒரு பெரிய நல்ல போஸ்டிங்கில் இருக்கணும், அந்த மாதிரி தனித்துவமாக உங்களை வந்து மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுலேயும் நீங்கள் வந்து ஷைன் ஆவீங்க. அதில் நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வருது உங்களுக்கு. நீங்கள் ஆக்ஷன் மட்டும் எடுங்க, முயற்சியை பண்ணு. நீ நடந்தாதாம்மா வழி கிடைக்கும். நடக்காமல் ஒரே இடத்துல நின்றுருந்தனா எப்படி வந்து வழி கிடைக்கும்? ம் நடந்து வா, பாதை உருவாகும் அப்படிங்கிறார். ஓகே, கொஞ்சம் ஆக்ஷனில் இறங்கணும். ஒரு சிலர் வந்து மிதுனம், துலாம், கும்பம், கன்னி, மகரம், ரிஷபம் இந்த ஆறு ராசி அல்லது லக்னத்தில் இருக்கீங்க. சிலர் வந்து மேஷம், சிம்மம், தனுஷ் இந்த ராசி அல்லது லக்னத்தில் இருப்பீங்க. இந்த ராசி அல்லது லக்னத்தில் இந்த சிம் மேஷம், சிம்மம், தனுஷ் இவங்கெல்லாம் கொஞ்சம் கோபதாபங்களை கண்ட்ரோல் பண்ணணும். ஓகேவா?
உங்களுக்கு சில பேர் வந்து ஒரு நியூ ப்ரப்போசல் வரலாம். எஸ், உங்களோட பாஸ்ட் லைஃப் ஃபெயிலியர் ஆகிருக்கு, ஒரு நியூ லைஃப்காக நீங்கள் வந்து கேட்குறீங்க அப்படின்னா அந்த நியூ லைஃப் அந்த பர்சன் கொஞ்சம் ரொம்ப ஒரு கடினமான பர்சனுக்கு எப்படின்னா ரொம்ப அவங்க வந்து மேஷம் சிம்மம் தனுஷில் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அவங்க கொஞ்சம் சட்டு சட்டுன்னு கோப கோபம் வரக்கூடிய பர்சனாக இருப்பாங்க, ஷார்ட் டெம்பர் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கவனமாக அவங்கள கையாளணும். ஓகேவா? ஸோ ஒரு சிலர் நீங்களும் மேஷம் சிம்மம் தனுஷில் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ரெண்டு பேருக்குமே ஒரே ராசி லக்னம் பொருந்திருக்கும். அப்போது வந்து கொஞ்சம் நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த கோபதாபங்களில் மேனேஜ் பண்ணணும். அவங்க கோவப்படுற போது நீங்களும் கோவப்பட்டிங்கன்னா ஏற்கனவே ஃபெயிலியர் தான் பார்த்துருக்கீங்க, பெரிய ஒரு லாஸ் நடந்திருக்கு உங்களுக்கு, எமோஷ்னல் லாக் ஃபெயிலியர் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து மே இதில் ஃபைனான்ஸ் கூட கொஞ்சம் கொஞ்சம் லாஸில் இருக்கீங்க. ரெண்டுமே சேர்ந்து கூட சில பேருக்கு இருக்குது. இது கலெக்டிவில் வருது கைஸ், அதனால சொல்கிறேன். யாருக்கு எப்படி பொருந்ததோ நீங்கள் அப்படி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் பொருந்தலைன்னா ஃபோர்ஸ் பண்ணி எடுக்காதீங்க. எந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு உங்களுக்கு கைடன்ஸ் வருதோ அது உங்களுக்கானது. சில பேர் வந்து உங்களோட வேலையில் ஜாபில் நிறைய இது நிறைய விஷயம் ஃபெயிலியர், தொடர்ந்து முயற்சி பண்ணுறீங்க, ஆனால் சக்ஸஸ் பண்ண முடியல. சில பேருக்கு டிசிஷன் மேக்கிங்கில் தான் கொஞ்சம் நிறைய லேகிங் இருக்குது. சில பேருக்கு வந்து பிளாக் மேஜிக் உங்கள் உறவு, உங்களை சுற்றி இருக்கிற நெய்பர்ஸ் கூட இல்லைன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் கூட நிறைய கிளாஷஸ் போயிட்டுருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் பிளாக் மேஜிக். சில பேருக்கு கர்மாவின் பாதிப்பாக கூட தெரியுது. உங்களுக்கே ரெகுலராக இந்த மாதிரி நிறைய தோல் தோல்விகள் லவ் லைஃப்பில் நடந்திருக்கு, இல்லை திருமண வாழ்க்கையில் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு பிளாக் மேஜிக் அந்த மாதிரி தான் தெரியுது. ஓகேவா? இன்னும் டீப்பாக நீங்கள் உங்களோட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், அதிலேருந்து வந்து மூவ் ஆன் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ப்ரைவேட் கன்சல்டேஷன் பண்ணுங்கள். அதில் இன்னும் நீங்கள் டீப்பாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஸ்ட்ரகிள் தொடர்ந்து வராமல் இருக்கிறதுக்கு என்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணுமோ, என்ன ஒரு விஷயங்களை செஞ்சுக்கணுமோ, பரிகாரங்கள். உங்களுக்கு பரிகாரம்னு சொன்னால் ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. நம்மக்கிட்ட நிறையா angel classes, spiritual classes, life coaching class, karma cleansing இது எல்லாமே அதில் கிடைக்கும். லைஃப் கோச்சிங் கிளாஸ் கற்றுக்கிட்டிங்கன்னா அதில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் சரி பண்ணி தரப்படும். யாருக்காவது நீட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கிட்டு வாங்க. அது ஃபோன் பண்ணுறதுக்கான நம்பர் கிடையாது. இந்த மாதிரியெல்லாம் ட்ராஜடியில் இருக்கிறவங்களுக்காக இதுக்கெல்லாம் வந்து எங்கேயுமே விமோச்சனம் கிடையாது. தலைவிதின்னு வாழ்ந்து சில பேர்லாம் அப்படியே காலமே ஓடி போயிடும். இது இந்த லைஃப் ஸ்ட்ரகிள் வந்து இப்போ ஜென்ரேஷன் நிறைய பேரை பாதிக்குது.
ஓகேவா? அதனால தான் குருமார்களுடைய அந்த வழிகாட்டுதல், அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறோம். ஓகே, யாரையாவது தெரிஞ்சவங்க இருந்தால் கூட நீங்கள் போய் அந்த குருமார்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குங்க, இனிஷியேஷன் பண்ணிக்கோங்க. அவங்க உங்களோட இந்த மாதிரி உங்களோட கர்மா கிளன்சிங்லாம் பண்ணுறாங்க, உங்களோட ஆரா சக்கரா பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணி கொடுக்குறாங்கன்னா தாராளமாக பண்ணிக்கோங்க. அப்படி எதுவும் தெரியலன்னா டிவைன் பாத்தில் எல்லாமே அவைலபிளாக இருக்குது, உங்களுக்கு எடுத்துக்கோங்க. சரியா? ஓகே, பைல் ஒன்னுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்கிறாங்க, நம்பிக்கையோடு இருங்க. இந்த மாதிரி ஒரு கர்ம வினையிலேருந்தோ இல்லை பிளாக் மேஜிக்ல இருந்தோ நீங்கள் வந்து வெளில வர முடியும். உங்களுக்கான கண்டிப்பாக நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஒரு இந்த காலச்சக்கரம் வருது அப்படின்னாலே இந்த நெகட்டிவான அந்த சூழ்நிலை மாறி ஒரு பாசிட்டிவான விஷயத்தை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க. சில பேர் படிப்புக்காக ட்ரை பண்ணுறது, ஜாப்க்காக ட்ரை பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இதுக்கு வரும். உங்களுக்கு சடன் சடனாக சேஞ்சஸ் ஆகும் அப்படின்றாங்க. ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா, சடனாக நமக்கு கூட அதிர்ஷ்டம் நடக்குமா, நமக்கு கூட இந்த மாதிரிலாம் நல்ல விஷயம் நடந்துருமா அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நடத்தி தருவேன் அப்படிங்கிறாங்க குருமார்கள். நீங்கள் உங்கள் நபர் வந்து சில பேர் உங்கள் உறவு வந்து நல்லா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங் கொடுக்கணும், அந்த உறவை நான் எப் விட்டு கொடுக்க மாட்டேன், அவங்கள நான் லூஸ் பண்ண மாட்டேன் அப்படி சொல்லிட்டு அவங்களுக்காக தொடர்ந்து முயற்சி பண்ணுறீங்க. அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அந்த நபர் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் கணவர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாண்டிங் கொடுக்கக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து நியூ ப்ரப்போசலுக்காக கேட்குறீங்க, புது நபர் உங்கள் லைஃப்பில் வரணும், அதுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு அதை அதில் வந்து ஸ்டேபிளாக இருக்கீங்க. நான் என்ன நடந்தாலும் சரிப்பா, நான் உன் மேலே வச்ச நம்பிக்கை நம்பிக்கை தான், அப்படியே நான் உங்ககிட்ட சரண்டர் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு நான் வந்து ஸ்டேபிளாக இருக்கேன், நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி நிற்கிறீங்க. சடனாக அந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் வரப்போகிறாங்க. ஓகேவா? டக்குன்னு நடக்க போகுது அந்த ஈவெண்ட்டு. ஒரு சிலர் வந்து இது ஒரு சிலருக்கு சொன்னேன். ஒரு சிலர் நீங்கள் உங்கள் நபர் கூட கிரவுண்டிங்காக இல்லை, உங்கள் நபர் உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு நல்ல சப்போர்ட் கொடுக்கல, அதனால் கொஞ்ச நாளாக உங்களுக்கும் அவருக்கும் ஒரு கிளாஷ், ரீசெண்டாக கூட ஏதாவது ஒரு கிளாஷ் நடந்திருக்கும். அந்த கிளாஷ் நினச்சி ரொம்ப டெப்ரெஷன் ஆகிறீங்க, ரொம்ப எமோஷ்னல் லாக் ஆகி ஃபீல் பண்ணுறீங்க. சரியான தூக்கம் இல்லை. சில பேருக்கு வந்து பெட்டுக்கு போனால் தான் எல்லா கலவரமும் கண்ணில் உதிக்கும். கண்ணை மூடினீங்கன்னா தான் எல்லாமே வந்து ஃப்ளாஷ்பேக் எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி வந்து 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 உங்களை அப்படியே இதுக்கு இது ஏன் இப்படி நடக்குது, அது ஏன் நடக்குது, இவங்க ஏன் இப்படி நம்மளை வந்து ஹர்ட் பண்ணுறாங்க, இப்படி தான் யோசனை. ஓகே, அதை வந்து சரி பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக உங்களோட பாண்டிங்கை வந்து நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து நல்ல பவர்ஃபுல் காட் ப்ரே பண்ணுறீங்க, முருகர் வழிபாடு பண்ணுறது, அந்த காளியம்மன் வழிபாடு, இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் காடெல்லாம் நீங்கள் வந்து ப்ரே பண்ணுவீங்க. அதே நேரத்தில் குருமார்களையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க.
இப்போ உங்களுக்கு தேவை என்ன தெரியுமா சொல்கிறாரு? இது ஒரு சிலருக்கு கைடன்ஸாக கொடுக்குறாரு. உங்களை செல்ஃப் ஹீலிங் பண்ணிக்கணும், உங்களோட ஹெல்த்தில் கவனம் வைக்கணும். அதே மாதிரி உங்களோட ஜாப் கேரியரில் கவனம் வைங்க. நீங்கள் வந்து ஃபைனான்ஷியலாக கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட ப அதாவது நீங்கள் எந்த இடத்துல லேக் ஆகுறீங்களோ அந்த இடத்த வந்து தட்டி தூக்குங்க, வெளில வாங்க அப்படின்றார். இது இதுலேருந்து நீங்கள் இந்த லேகிங்லேருந்து வெளில வரணும். ஓகேவா? உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு துணையாக இருக்குது. உங்களோட அந்த குருமார்கள், நீங்கள் வணங்குற இஷ்ட தெய்வம், இவங்க காவல் தெய்வம், இவங்கெல்லாம் ரொம்ப வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. சில பேர் வந்து உங்கள் ஃபேமிலி, அதாவது வீடு சம்மந்தமான விஷயங்கள், ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது ஒரு கஷ்டம், ஒரு லாக் இருக்குது உங்களுக்குன்னா, அது இந்த ரீடிங் பார்க்குறதுலேருந்து ஒன் இயரில் அதை சரி பண்ணி தருவாங்களாம். எவ்வளோ அழகாக ரீடிங் கொடுக்குறாங்க பாரு. இந்த லாக், அதாவது ஒரு வீடு ஏதோ ஒன்று நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிருக்கலாம், இல்லைன்னா பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாம், அதில் ஏதோ ஒரு லாக் ஆகிருக்கு உங்களுக்கு, ஃபைனான்ஷியல் லாக் ஆகிட்ருக்கீங்க. இந்த இதிலேருந்து நீங்கள் வெளில வர்றதுக்கு அந்த ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு இருக்குது. இதுலேருந்து நீங்கள் சீக்கிரமே வெளில வர போகிறீங்க. அதை சீக்கிரம் நீங்கள் சேல் பண்ணலாம். ஓகேவா? அந்த வீடு சம்மந்தமான விஷயத்துலேருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணி உங்களை வந்து வெளியே கொண்டு வர்றாரு. அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை செல்ஃப் ஹீல் பண்ணுங்கள். உங்களை வந்து உங்களோட வேலையில் ஃபோக்கஸிங் வைங்க. உங் உங்களை உங்களோட ஹெல்த்தை கவனிச்சுக்கோங்க. உங்களோட ஆரா சக்கராலாம் வீக்காக இருந்துச்சு, பிளாக்கேஜஸ் இருக்குன்னா அதை பவர் பண்ணுங்கள். சில பேருக்கு பிளாக் மேஜிக் கூட இருக்குது. உங்களோட ரிலேஷன்ஷிப்குள்ளே அந்த பிரேக் நடக்கிறதுக்கு, இந்த பாண்டிங் வந்து ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக மாறத்துக்கு கூட அது ஒரு காரணமாக இருக்குது. அதுலேருந்து எல்லாத்துலேருந்தும் உங்களை வந்து மிட் வெளியே கொண்டு வராங்க. உங்களையும் நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். கொஞ்சம் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் கவனிக்கணும். இதை கவனிச்சிங்கன்னா இந்த ரீடிங் பார்க்கலேருந்து ஒன் இயரில் கண்டிப்பாக நீங்கள் சரியாக முடியும். ஓகேவா? சரி, இந்த பைல் ரீடிங் எப்படி இருந்தது சொல்லுங்கள். பைல் ஒன் நீங்கள் அப்படியே சூஸ் பண்ணிக்க சொன்னேன் நம்பர் வச்சு, எப்படி உங்களுக்கு ரெசனேட் ஆச்சு செல்லங்களே சொல்லுங்கள். இது வந்து ஒரு ஷார்ட் ரீடிங்காக தான் கொடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் இதுவும் லென்த்தியாக தான் போகுது. இன்னும் சில சில பேருக்கு உங்களுக்கு நிறைய தேடல்கள் இருக்குது, உங்களுக்கான மெசேஜ் இல்லை அப்படின்னா கவலைப்படாதீங்க. ப்ளேலிஸ்ட்டில் இந்த வீடியோட எண்டில் ப்ளேலிஸ்ட்டில் பழைய வீடியோஸ் பதிவுகள் எல்லாமே இருக்கும். நீங்கள் அதை கூட போய் பார்த்துக்கலாம். நிறைய அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரகிள், அந்த பிளாக் மேஜிக் இருக்கிறது, கர்ம வினை இருக்கிறது, இதெல்லாம் ஏதாவது உங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ளே லவ்வர்ஸ்குள்ளே பிரேக் இருக்குது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தொடர் ஃபெயிலியர் இருக்குது, எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது. அந்த ப்ளேலிஸ்ட்டை போய் பாருங்கள். சரியா? அதில் நிறைய டீப்பாகவும் நிறைய பெரிய வீடியோஸ்லாம் இருக்கும். இது ரொம்ப பெருசாக போகக்கூடாது. ஒரு தேவையான அந்த விஷயங்கள் கரெக்டாக எனக்கு கார்ட்ஸ் வந்து இதுக்கு மேலே நான் வந்து இன்ட்யூஷன் வந்துடுச்சு போதும்ன்ட்டு அதனால் நான் எடுத்துட்டேன். ஓகே, சரி, இந்த பைல் ஒன் எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நம்ம வந்து பைல் டூக்கு பார்க்கலாம்.
பைல் டூ சூஸ் பண்ண மக்களே, நீங்கள் வணங்குற உங்கள் குருமார்களை நினச்சிக்கோங்க. கமெண்ட்டில் அவங்களோட அந்த நேமுக்கு thank பண்ணுங்கள். நீங்கள் எந்த குருவை வழிபடுறீங்களோ, கணக்கம்பட்டி அப்பா இருந்தால் கணக்கம்பட்டி அப்பா போற்றி, செந்தில் ஆண்டவர் வணங்குறீங்களா அவரும் குரு தான், குருக்கெல்லாம் குரு அவர். ஓகேவா? முருகா போற்றி. ஓகே, சாய்பாபா வணங்குறீங்களா ஓம் சாய்ராம் சொல்லி டைப் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கான மெசேஜ் கண்டிப்பாக கொடுப்பாரு. பார்க்கலாமா? பைல் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு என்ன கைடன்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். பைல் டூ சூஸ் பண்ண மக்கள், ரொம்ப நாளாகவே உங்கள் லைஃப்பில் நிறைய கேள்விகள், கேள்வி கணைகளை தொடுத்துட்ருக்கீங்க. என் லைஃப்பில் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது முருகா, ஏன் என் லைஃப்பில் இப்படியெல்லாம் நடக்குது சாயப்பா, ஏன் ஏன் நான் ஏன் இவ்வளோ லாக் ஆகிட்டேன், நான் ஏன் இவ்வளோ லாக்கில் இருக்கேன் அப்படின்ட்டு. ஆனால் இந்த லாக் ஏன் வந்துச்சு? அது மோஸ்ட் ஆஃப் வந்து ஃபேமிலி பாண்டிங் பற்றி கேட்குறீங்க. ஒரு சிலர் வந்து ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான விஷயங்களில் ஏதோ ஒரு லீகல் இஷ்யூ போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சிலருக்கு வந்து ரிலேஷன்ஷிப்பில் இஷ்யூஸ், கோர்ட்டு கேஸ் நடக்கலாம். சில பேருக்கு வந்து ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான விஷயங்களில் ஒரு லீகல் இஷ்யூஸ், உங்களுக்கான நியாயமான தீர்ப்பு தரப்படும். அது அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் கவலைப்படாதீங்க. நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற அந்த விஷயத்த நான் கண்டிப்பாக உனக்கான நியாயம் கண்டிப்பாக நான் தருவேன் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா இங்கே பார்க்குறது வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல் பர்சன், உங்களோட இன்ட்யூஷன், உங்களோட அந்த ஸ்டெமினா இதெல்லாம் வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பர்சன். ஆனால் நீங்கள் கொஞ்ச நாளாக அந்த மாதிரி இல்லை. உங்களை யாரோ எதுவுமே செய்ய விடாமல் உங்களை அப்படியே ஒரு லாக் பண்ண ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க. எதை செஞ்சாலும் திட்டு கிடைக்குது, எது செஞ்சாலும் ஃபெயிலியர் ஆகுது, அந்த மாதிரி இருக்கீங்க. ஆனால் இப்போ உங்கள் பவர், உங்களுக்கு பஞ்சபூத சக்தியோட அந்த பவர் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் நினச்சா எதையும் சாதிக்க முடியும். நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. நீங்கள் அது என்ன வேணுமோ பாருங்கள். அந்த பைல் ஒன் சூஸ் பண்ண செல்லங்கள் சில பேர் இதை பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு வந்து பிரேக் நடந்திருக்கு. பிரேக் மீன்ஸ் இந்த ஃபேமிலிக்குள்ளே ஒரு கணவன் மனைவியாக இருக்கீங்க, இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான விஷயத்தில் ஏதோ பிளாக் லாக் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு அதில் ஒரு சரியாயிடுமா இதை நினச்சி இவ்வளோ வருத்தப்படுறீங்க. பட் நீங்கள் எப்படிப்பட்ட பவர்ன்றது உங்களுக்கே தெரியல.
உனக்கு உனக்குள்ளே இருக்க அந்த இது, நான் உனக்குள்ளே இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் வணங்குற அந்த குருமார்கள் உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட், அவ்வளோ ப ப்ரொடெக்ஷனில் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்து அதில் ரொம்ப வந்து வருத்தப்படுறீங்க. அது மோஸ்ட் ஆஃப் நீங்கள் யாரை ரொம்ப நம்பிக்கையாக நினச்சிங்களோ அந்த நபராக கூட அவங்களால அது ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு. ஆனால் அந்த நபர் சீக்கிரமே உங்களுக்கு நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அப்படி ஒரு டிவைன் பவராக இந்த சுச்சுவேஷன்லேருந்து உங்களை மீட்கிறதுக்கு யாராவது ஒரு பர்சன் வரலாம். ஓகேவா? இல்லை உங்கள் இது ஒரு சிலருக்கு சொல்கிறேன். சில பேர் வந்து லைஃப் கட்டாய் அந்த உறவு வந்து கட்டாயிட்டு மூவ் ஆன் ஆயிடுச்சுன்னு நினச்சி பயந்துக்கிறீங்க. ஒரு சிலர் வந்து நமக்கு செகண்ட் லைஃப் நல்லபடியாக அமையுமா, இந்த லைஃப் நல்லபடியாக அமையுமா, வர்றவங்க நம்மளை நல்லபடியாக பார்த்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறீங்க. இல்லைன்னா இந்த இது வந்து நான் கலெக்டிவில் வருது, அதனால் எனக்கு ரெசனேட் ஆகுற அந்த சுச்சுவேஷன் நான் சொல்கிற அந்த மாதிரி சூழ்நிலை நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கணும். ஃபோர்ஸ் பண்ணி யாரோட மெசேஜ் உங்களுக்கு அது வந்து செட் ஆகலைன்னா அது இன்னொருத்தருக்கு வந்த மெசேஜ், அதனால் நீங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ஒரு சிலர் இந்த பிரேக்கான இந்த உறவை ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணுற உறவாக நான் மாற்றிக்கணும் அப்படிங்கிறது தான் மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு ரொம்ப அது அதுதான் விருப்பம். ஒரு சிலர் நியூ லைஃப் கேட்குறீங்க. இல்லைன்னா சில பேர் வந்து பிலோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டியில் இந்த ரேஞ்சில் இருப்பீங்க. ஆல்ரெடி ஒரு பிரேக் ஃபெயிலியர் இருக்குது உங்களுக்கு. இப்போ இது வந்து செகண்ட் லைஃபாக வரும். நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து டிவோர்ஸ் ஆனவங்க இல்லைன்னா கணவனை இழந்தவங்க இந்த மாதிரி இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு நியூ ப்ரப்போசல் வந்து அதுவும் வந்து பிரேக் ஆகிற மாதிரி, அதுவும் வந்து ஸ்டெபிளாக இல்லை, அதை தக்க வச்சுக்கணும்னு சொல்லி சொல்லி சில முயற்சிகள்லாம் பண்ணுறீங்க. இந்த முயற்சி வந்து ஜெயிக்குமா வெற்றி ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் உங்களோட விஷயமா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஃபார்வர்டாக போங்கன்னு தான் சொல்கிறாரு.
காய்ஸ், நீங்கள் கமிட்டட் ஆகிட்டீங்களா இல்லைன்னா சிங்கிளாக தான் இருக்கீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Hema, Reiki master, life coach and tarot reader. Friends, உங்களோட மேரேஜ் லைஃப் பற்றி உங்களுக்கு நிறைய கனவுகள் இருக்குது. உங்கள் வருங்கால நபர் எப்படி இருக்க போகிறாங்க, அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்கள எப்படி நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா டேரோ ரீடிங் மூலமாக உங்களோட சந்தேகங்களை நீங்கள் கிளியர் பண்ணிக்க முடியும். இதுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஊரோட பேர், இந்த எல்லா விவரத்தையும் கொடுத்து நீங்கள் கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கான லைஃப் பார்ட்னரை பற்றின நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது, உங்கள் லைஃப் பாண்டிங் எப்படி அவர் இருக் கொண்டு போவாங்க, எப்படி உங்களோட லைஃப் பாண்டிங் ஃப்யூச்சரில் இருக்குங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். Okay, God bless you. குரு சரணம். ஓகேவா? உங்களை விட அந்த நபருக்கு வந்து ஏஜ் டிஃப்ரென்ஸ் கூட அதிகமாக இருக்கும். இது ஒரு சிலருக்கு.
சிலருக்கு வந்து நிறையா அந்த பாஸ்ட்டு இல்லைன்னா இப்போ இப்போ கரண்ட்டில் கூட சில ஃபெயிலியர்ஸ், ஒரு லவ் ப்ரப்போசல் வந்து பிரேக் ஆகிருக்கும். அவங்க ரொம்ப உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க மாதிரி, இது பாஸ்டில் ப நடந்தது மாதிரியே நமக்கு இப்போவும் நடக்குது, இது ஏன் இப்படி நடக்குது, நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வர மாதிரி வராங்க, பட் அவங்க வந்து அந்த மாதிரி இருக்க மாட்டுறாங்க. அவங்களால சில ஃபெயிலியர், அவங்க அவங்கள வந்து நீங்கள் முன்னிறுத்தி ஏதோ செஞ்சுருந்தாலும் அவங்களே அந்த ஃபெயிலியருக்கு காரணமாக கூட இருக்கலாம். இதுக்கு காரணம் உங்களோட கர்மாவாக இருக்கும், இல்லைன்னா உங்களோட உங்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட பிளாக் மேஜிக். இது வந்து உங்களோட படிப்பு சம்மந்தமான விஷயத்தையும் டிஸ்டர்ப் பண்ணுது, கேரியர் ஜாப் கேரியரையும் டிஸ்டர்ப் பண்ணுது, லைஃப்பையும் டிஸ்டர்ப் பண்ணுது. தொடர் ஃபெயிலியர் இது ஆழ்மன பதிவாக ரெக்கார்ட் ஆகிருக்கும். ரெண்டாவது இந்த பிளாக் மேஜிக், இது ஒரு சிலருக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரகிளை கொடுத்துட்ருக்கு. ரொம்ப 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 அப்பா இறைவா சாய்ராம். கண்டிப்பாக நீங்கள் கோபதாபங்களை கண்ட்ரோல் பண்ணுங்கள். கொஞ்சம் மைண்ட் ஆசிலேஷனில் இருக்குது, ஒரு கரெக்டான முடிவு எடுக்க முடியலை உங்களுக்கு, ஒரு மைண்ட் வந்து கிளாரிட்டி இல்லை, இதை செய்கிறதா அதை செய்கிறதா, இதை செஞ்சால் இப்படி ஆகிடுமோ, அதை செஞ்சால் அப்படி ஆகிடுமோ, ஏன்னா அப்படி வாங்கியிருக்கீங்க வலி, அதனால் யோசிக்கிறீங்க. ரெண்டாவது இப்போவும் உங்களை சுற்றி கூட உங்களோட முக்கியமான உறவுகள் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த இதிலலாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கும் அவங்களுக்கும் கிளாஷ் இருக்கலாம். சில பேருக்கு வந்து உங்கள் நபர் அடிக்கடி உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணி உங்கள் உங்கள் வாயில் வந்து என்ன, அதாவது உங்களை ட்விஸ்ட் பண்ணி விட்டு வேடிக்கை பார்க்குறது, நீங்களும் வந்து சளைச்சவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கம்பீரமாக நிற்கிறது. அவங்க எல்லாம் பேச பேசட்டும், நீங்கள் அமைதியாக இருங்க, பேசிட்டு அடங்கிட்டு போட்டோம், நீங்கள் ஆஃப் ஆகுங்க. நீங்கள் நீங்கள் அவங்க பேசுகிறாங்கன்ட்டு நீங்களும் பேச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுவீங்க. அதனால் உங்கள் எனர்ஜியை ப்ரொடெக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் எனர்ஜி இப்படி தான் லூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இந்த பைல் பைல் ஒன் பார்த்த சில செல்லங்கள் கூட பைல் டூவும் சேர்த்து பார்க்குறீங்க போல், அவங்களுக்கு முதல்ல வந்துடுச்சு கைடன்ஸு. ஸோ ஒரு சிலர் வந்து லவ் ப்ரப்போசலில் கொஞ்சம் வீக்காக இருக்கீங்க. அது ஏற்கனவே உங்களோட லைஃப் ஏன் அந்த மாதிரி ஆனது அப்படிங்கிறதுக்கு ரீசன் இருக்குது. அது வந்து ஒரு third party situation, breakup, black magic. சில பேருக்கு அந்த தொடர் ஃபெயிலியர் வரத்துக்கு அந்த பாஸ்ட் லைஃப்பில் நடந்த அந்த பிளாக் மேஜிக் தொடர்ந்து இருக்கிறதுனால அப்படி இருக்குது. சரியா? கண்டிப்பாக நீங்கள் சில விஷயங்களில் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு நம்பிக்கை, அந்த ஸ்ட்ராங்னஸ், டிவைன் மேலே ஒரு நம்பிக்கையோடு இருங்க. ஒரு வார்த்தை கிடைக்குது, அந்த வார்த்தை உங்களை வழிநடத்துறதுக்காக தான் அத்தனை விஷயங்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க இறைவன். குருமார்கள் ஒன்றும் சும்மா நீங்கள் குருவே சரணம் சொல்கிறீங்கல்ல, அப்போ சரண்டர் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அப்புறமா நீங்கள் ஏன் உட்காந்து யோசிக்கிறீங்க இதை இப்படி நடத்தணும், ரூட் நீங்கள் போடாதீங்க.
சரியா? நான் வந்து இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ரூட்டை அவர் காமிப்பார். அந்த ரூட்டில் போங்க. டெய்லி நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அந்த வேலையை ஒழுங்காக செஞ்சுட்டு இருங்க. நீங்கள் ரூட் போட்டு மேப் போடாதீங்க. இது வந்து இப்படி இப்படி வந்து அப்படி அப்படியே வரணும், அவங்க அப்படி இப்படி வந்து இப்படி வரணும், இந்த ரூட்டு இந்த இமேஜினேஷன் எதுவும் நீங்கள் பண்ணாதீங்க. நீங்கள் நினைக்கிறத விட ரொம்ப சிம்பிளாக எவ்வளோ ஒரு அந்த விஷஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குமோ அந்த மாதிரி அதை கொண்டு வந்து டிவைன் உங்கள் கையில் கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஆச்சரியப்படுவீங்க, எவ்வளோ அழகாக இது டியூன் ஆகி நமக்கு வந்து வருது. ஸோ அப்போ வந்து உங்களை மெய்மறந்து நீங்கள் கண்ணீர் விடுவீங்க, ஆனந்த கண்ணீர். ஓகேவா? அதுதான் அந்த மாதிரி ஒரு அற்புதத்தெல்லாம் வந்து டிவைன் பண்ணுவாங்க. ஆஸ் அ குருவாக வந்து உங்களுக்கு டீச் பண்ணுறாங்க. அதனால தான் குருமார்கள் இந்த வியாழக்கிழமை குருமார்களுடைய அந்த ஆசீர்வாதம் கைடன்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தேன். ஓகேவா? நல்லாவே கொடுத்துருக்காங்க. கைடன்ஸும் சூப்பராக இருக்குது. ஸோ இவ்வளோ அளவு இந்த அளவுக்கு லேகிங்கில் இருக்கீங்க. சில பேர் ரொம்ப மனம் உடைஞ்சு இருக்கீங்க, ரொம்ப டெப்ரெஷன், அழுகை இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தூக்கி போடுங்க. ஓகேவா? நீங்கள் எப்படிப்பட்ட பவர் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. ஓகேவா? அதனால் அப்படியே ஜஸ்ட் ஃபாலோ பண்ணுங்கள், நம்புங்க, ப்ரேயர் பண்ணுங்கள், சரண்டர் பண்ணுங்கள். டே டு டே வேலையை நீங்கள் பாட்டுக்கு செய்யுங்க. ஓகே, சரி. இந்த பைல் டூ ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் செல்லங்களே. யாருக்காவது ப்ரைவேட் ரீடிங் வேணும், உங்களுக்கு வந்து ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபோன் பண்ணாதீங்க. அது வந்து வாட்ஸ்அப் நம்பர் புக் பண்ணுறதுக்கு தான் அந்த நம்பர் வச்சுருக்கேன். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும், இந்த பிரச்சனையிலேருந்து லேகிங்லேருந்து வெளில வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லோரும் சும்மா hi madam, hello madam chat பண்ணுறதுக்கு அதுக்கெலாம் நான் வைக்கிறடா செல்லங்களே. அதெல்லாம் நீங்கள் கமெண்டில் போடுங்க. உங்களோட ஒப்பீனியன் கொடுக்கறது, உங்களுக்கு என்கிட்ட என்ன ஒரு இது இருக்குது, உங்களோட ஐடியாஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி ரீடிங் போடுங்க. ரீடிங் கூட சில பேர் கேட்டிங்க, தேர்ட் பார்ட்டி இஷ்யூஸ் பற்றி போடுங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீக்கில். அதனால தான் லாஸ்ட் வீக் ஒரு இது போட்டிருந்தேன் நான், வீடியோ பதிவு தேர்ட் பார்ட்டி பற்றி. சரியா? அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குது, இந்த மாதிரி எனக்கு வந்து ப்ரோக்ராம் பண்ணுங்கள் மேம், இந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒப்பீனியன் கொடுக்குறீங்களா, அதெல்லாம் வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து பிரச்சனையில் இருக்கீங்க, உங்களுக்கு தீர்வு வேணும், உங்களுக்கு ஒரு டிப்ரெஷனில் இருக்கீங்க, வெளில வரணும் அப்படின்னா அதை யூஸ் பண்ணுங்கள். மோஸ்ட் ஆஃப் the people இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷன் பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கும் ஹெவியாக வந்து பேர்டன் இருக்குது, ஒர்க் ப்ரெஷர் இருக்குது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் கூட ஹவுஸ் ஒய்ஃப் தானே அப்படின்னு சொல்லாதீங்க. அவங்களுக்கு தான் இன்னும் இவங்கள வெளியே நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறீங்கன்னா கூட அந்த சு சுச்சுவேஷன்லேருந்து மாறி இன்னொரு சுச்சுவேஷன் போகிறீங்க. பட் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வெளியில் சொல்லிக்க கூட முடியாது. இவங்க ரொம்ப மன அழுத்தத்தில் இருப்பாங்க. ஒரு கவுன்சிலிங் கண்டிப்பாக எல்லாருக்குமே தேவை, ஒரு ஹீலிங் தேவை, ஒரு ஆரா சக்கரா பவர் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து மெயினான விஷயம். ஆரா சக்கரா பவர் ஆகுது அப்படின்னா உங்கள் உங்களோட அந்த கர்மா வந்து கிளியர் ஆகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு ஒரு ஹை பவரில் நீங்கள் போகிறீங்க, அந்த ஹை பவர் வந்துச்சுன்னா அதை எப்படி யூஸ் பண்ணணுமோ அப்படி யூஸ் பண்ணணும். சும்மா எல்லோரும் சொன்னாங்க ஆரா சக்கராவை பவர் பண்ண சொல்கிறாங்க, அதை வாங்கி யூஸ் பண்ணுறேன், இதை வாங்கி யூஸ் பண்ணுறேன், இந்த மியூசிக் கேட்குறேன், எதை நீங்கள் அப்படிலாம் கேட்குறீங்கன்னா அந்த பவர் வந்ததுக்கப்புறமா நீங்கள் அதை எப்படி ப்ரொடெக்டிவாக யூஸ் பண்ணணும். டிரைவிங் தெரியுது அப்படின்னா காரை ஓட் காரில் வந்து நீங்கள் ஃபியூயல் போட்டு ட்ரைவ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். டிரைவிங் தெரியாது, நாங்கள் வந்து என்ஜினை மட்டும் ஆன் பண்ணி விட்டோம் அப்படின்னா எப்படி உட்காந்து ஓட்டுவீங்க? அப்படி தான் நிறைய பேர் வந்து சரியான கைடர் இல்லாமல், சரியான ஒரு குருவோட வழிகாட்டுதல் இல்லாமல் ஒரு பவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா எக்கு தப்பாக போய் எங்கேயும் இடிச்சுக்கிட்டு நிற்பீங்க. இதுதான் நடந்துகிட்ருக்கு. அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணாதீங்க. ப்ராப்பராக ஏதாவது தெரிஞ்சு யாராவது குருமார்கள்கிட்ட நீங்கள் போய் பண்ணிக்கிறதா இருந்தாலும் உங்களோட அந்த இனிஷியேஷன் தீட்சையெல்லாம் வாங்கி அந்த ஆரா சக்கராவை பவர் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு அதை பத்து நிமிஷம் வீடியோலாம் போடுறாங்க பார்த்தீங்களா, ஆறாவை இப்படி தட்டுங்க, ஆறாவை அப்படி தட்டுங்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அதெல்லாம் பண்ணிங்கன்னா எனர்ஜி வரும். ஆனால் எனர்ஜியை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணுன்ற அந்த வித்தை உங்களுக்கு தெரியாது. அது வந்த எனர்ஜியை எப்படியெல்லாம் விரயம் பண்ணுவீங்க, அதை அதை பர்ஃபெக்டாக பண்ணிடுவீங்க. ஏன்னா எப்போவுமே நீங்கள் பண்ணுறது தானே. அதை பர்ஃபெக்டாக பண்ணி போய் இன்னும் ஏற்கனவே இருந்த லேகிங்கை விட அதிகமாக ஒரு இடத்துல போய் ஸ்ட்ரக் ஆகி நிற்பீங்க. எப்படி இந்த டிரைவிங் தெரியாதவங்க உட்காந்து ஆன் பண்ணிட்டாங்கன்னா வண்டியை ஃபியூவெல்லாம் போட்டு ஆன் ஆகிடுச்சி, இப்போ வந்து எனர்ஜி வந்தாச்சு, இப்போ டக்குன்னு எதையோ ஒன்று போட்டு பட்டனை போட்டு அழுத்தி விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வேகமாக போய் எங்கேயாவது போய் இடிச்சிட்டு நிற்கும். அப்போது சேதாரம் உங்களுக்கும் சேதாரம், வண்டிக்கும் சேதாரம். இதுதான் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகேவா? உங்கள் உடல் மனம் ஆன்மா மூணுத்தையும் சேதாரம் பண்ணிட்டு நிற்கிறீங்க. அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. ப்ராப்பரான குரு கிட்ட போய்ட்டு இனிஷியேஷன் தீட்சை வாங்கி ஆரா சக்கரா பவர் பண்ணுங்கள். அதுதான், அதுவும் சரியான கைடன்ஸ் கொடுக்கணுமா. அவங்க உங்களோட லேகிங் இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக ப்ராப்பராக உங்களை கைட் பண்ணி உங்களை வந்து ஸ்ட்ரகிள்லேருந்து வெளில கொண்டு வரணும். அப்படி சொல்கிற அந்த குரு, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு லீடர், நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருக்குது இல்லை நம்ம டிவைன் பாத் சேனலில் உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. யாருக்காவது இதெல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தான் அந்த நம்பர் கொடுத்துருக்கேன். ஓகேவா? God bless you. குரு சரணம்.